Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. எப்போதும் ஒரே மாதிரி கேசரி சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சம்பா கோதுமை ரவையை வச்சு ஒரு சூப்பரான கேசரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பேனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஒரு கப் அளவு நான் கோதுமை ரவை சேர்த்துருக்கேன். இதில் நல்லா வந்து இந்த மாதிரி வாசனை வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. இது நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா வந்து இது கூட வந்து ரெண்டரை கப் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். இது காய்ச்சி ஆற வச்ச பால் தான், அதை தான் சேர்த்துருக்கேன். இப்போ பால் சேர்த்தோன்னு நல்லா ரவை வந்து நல்லா திக்காக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நான் ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேன். இது மண் இதெல்லாம் எதுவுமே இருக்காதது. நீங்கள் தூசு மண் இருக்கிற மாதிரி இருக்குன்னா வெல்லத்தை வந்து பாகு காய்ச்சி கூட சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் நாட்டு சக்கரை இருந்ததுன்னா கூட சேர்த்துருக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்திங்கன்னா இன்னும் கலர் கொஞ்சம் ப்ரௌனாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் சேர்த்தோன்னா நல்லா இலக ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நான் வறுத்த வேர்க்கடலை, அதாவது நிலக்கடலை வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக முந்திரி, திராட்சை, பாதாம் எது இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஏலக்காய் தூள், ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ண வேண்டியது தான். நார்மலாக சாப்பிட்றத விட இந்த கேசரி ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். அண்ட் பால்லாம் சேர்க்கறதுனால இந்த டேஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் சம்பா கோதுமை ரவை கேசரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னென்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.